உன்னோட இந்தி திணிப்பை எதிர்ப்பதற்கு அந்த சொல் கூட நாங்க ஏத்துக்க மாட்டோம். ஏன்னா அந்த சொல் இந்தியும் சமஸ்கிருதமும் கலந்த தேவதானோட சொல்லுது. அதனால அந்த சொல்லுக்கு கூட நாங்க ஒரு எச்சரிக்கை தான் கொடுக்குறோம். அது அவர் எவ்வளவு பெரிய பொருளாதார மேம்பாட்டு, அவரையே முட்டாள்கள் அவர் பேசுறாரு. நாங்க என்ன சொல்றோம், இது நாங்க எச்சரிக்கைக்காக தான் அந்த ரூவை அடையாளப்படுத்துறோம். இது உருவாக்குறவருக்கு அறிவு இருக்கு, ஆனா இதுல கொஸ்டின் எழுப்புற annamalai நீதான் முட்டாள்னு நாங்க சொல்றோம்.
முடியாது. அதான் நான் தான் சொல்றேன், டெல்லியில நடக்குது.
திராவிட கட்சின்னு ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்கோமா, annamalaiக்கு பின்னால் இருக்க ஐபிஎஸ்ங்கிற எம்பளமே இருக்காதுமா. வேண்டாம்னு சொன்ன பிறகு நீ யாரு கொண்டு வந்து திணிக்கிறவன்? திணிக்கிறது தப்புன்னு தான் நாங்க கோரிக்கை வைக்கிறோம். நான் இப்ப திரும்பி கேட்கிறேன், இந்திய படிக்க சொல்லி எங்களை கட்டாயப்படுத்துறதில்ல. தமிழ் மொழி வாழ்கன்னு 100 பேர் செத்துருக்கான், இந்தி வாழ்கன்னு ஒருத்தன் செத்ததை எவனா அடையாளம் காட்டுவீங்களா? இப்ப நான் இந்தி படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? நான் படிக்கிறேன். எச் ராஜா, தமிழிசை, RN Ravi, இல்ல annamalai, இந்த 4 பேர்ல ஒருத்தன் தீ குளிக்க ரெடியா? kamatchinaidu ஏமாற்ற முடியாது, அவர் தெளிவான அறிவாளி. அவங்கள ஏமாத்திட்டு முறையா வெளில வந்துட்டார். இதுதான் அந்த கட்சி. ஒட்டுமொத்தமா அந்த கட்சியோட நேச்சர் என்னன்னா, Tamilnadu ல புல்லு பூண்டு கூட முளைக்காது.
ரெண்டுமே சேர்ந்து ஒரு நாடகம் நடக்குது அப்படின்னு vijay அவர்கள் சொல்லியிருக்காருல்ல, இதுக்கு நீங்க என்ன பதில்?
ரெண்டுக்கும் அர்த்தம் தெரியாத பைத்தியக்காரன் சொல்ற வழிமா அது.
ஆமா.
அர்த்தம் தெரியாத பைத்தியக்காரன். நான் ஒருவேளை பாயாசத்துக்கும் பாயசத்துக்கும் வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும் அந்த ஆளுக்கு.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்று நம்மோடு விவாதத்தில் இணைந்திருப்பவர்கள் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் காமாட்சி நாயுடு அவர்கள், திமுகவின் சட்டத்துறை மாநில இணை செயலாளர் சூர்யா வெற்றி கொண்டான் அவர்கள். இருவருக்கும் வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இப்போ பட்ஜெட் வந்து ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு Tamilnadu பட்ஜெட் அப்படின்றது. அதற்கு முன்னாடியே ஒரு சர்ச்சை, பட்ஜெட் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு சர்ச்சை வந்துடுச்சு. என்ன அப்படின்னா, ரூ மாற்றப்பட்ட விவகாரம். அதை உருவாக்கியதே ஒரு தமிழர் அப்படின்னும் போது அதை மாற்றுவதற்கான தேவை என்ன?
தமிழர் தானே உருவாக்குனாரு.
அதுவும் உங்களுக்கு நெருக்கமான தமிழர் அப்படின்னே சொல்லலாம் இல்லையா?
நாங்க என்ன சொல்றோம், எங்க கட்சி எம்எல்ஏவோட சன்னு தானே அவரு, அது ஒன்றும் மாற்றம் இல்லை.
இல்ல.
அவரு ஏதாவது அப்செக்ஷன் தெரிவிச்சிருக்காரு, அதுக்கு அவர் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அவருக்கு ஏன்னா அவருடைய அடிப்படை புரிதல் அவருக்கு இருக்கு, உதயகுமாருக்கு அடிப்படை புரிதல் இருக்கு. நாங்க ரூனு போட்டதுனால ரூபா நோட்ல ரூனு மாத்த போறது இல்லை. இந்திய கவர்மெண்ட் அதை உடனே திமுக ரூனு போட்டுருச்சு பட்ஜெட் புத்தகத்துல, இனிமே ஆல் ஓவர் இந்தியாவும் ரூபா நோட்ல எல்லாம் ரூ தாண்டா அப்படின்னு எவனோ போடுவானா? அந்த புரிதல் அவருக்கு இருக்கு, எங்களுக்கு இருக்கு. அதை ஏன் நாங்கள் அதை மாத்தணும்? அது வந்து மாத்துறதுக்கு உண்டான காரணம் உங்களோட இந்தி திணிப்பை எதிர்ப்பதற்கு அந்த சொல் கூட நாங்கள் ஏத்துக்க மாட்டோம். ஏன்னா அந்த சொல் இந்தியும் சமஸ்கிருதமும் கலந்த தேவதானோட சொல் அது. அதனால அந்த சொல்லுக்கு கூட நாங்கள் ஒரு எச்சரிக்கை தான் கொடுக்குறோம். இது அத்தனையுமே இந்தி எதிர்ப்புக்காக ஒரு முன்னோட்டமா நாங்க பாக்குறோம். நீங்க எப்படி மும்மொழியை திணிச்சு உடனே இந்தி நான் திணிக்கலம்ப, அப்ப இந்தி திணிக்கலன்னா எந்த மொழியை தான்டா திணிச்சேன்னு நாங்க கேட்போம். நீ எதை வேணாலும் படிம்ப, ஆனா எதுக்கு வாத்தியார் இல்லம்ப, எதுக்கு தாண்டா வாத்தியார் இருக்குன்னா ஹிந்திக்கு மட்டும். இப்படியெல்லாம் எங்களை ஏமாற்ற முடியாது. ரொம்ப அதிகமா நாங்க ஹிந்தி வேண்டாம்னு தான் சொல்லியிருக்கோம். இந்திக்காரனை வேண்டாம்னு சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. இந்திக்காரனை வேண்டாம்னு சொல்லிட்டோம், Tamilnadu ஒரு இந்திக்காரன் கூட இங்க இருக்க முடியாது. அந்த இடத்துக்கு நாங்க எங்களை கொண்டுட்டு வந்துடாத, அதுக்காக உச்சபட்சமா ரூங்கிறத அடையாளமா அடையாளப்படுத்தி காட்டிய ஒரு அறிவாளி Tamilnadu முதலமைச்சர். புரிதல் இல்லாத ஒரு முட்டாள் annamalai.
இப்போ நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த seeman அவர்கள் கேட்கிறாரு, ரூன் என்ன வார்த்தை தொடங்குது, அதாவது டகரமா இருக்கட்டும் ரகரமா இருக்கட்டும் எதுவுமே வந்து ஸ்டார்டிங்ல வரக்கூடிய எழுத்து இல்ல இல்ல அப்படின்னு கேட்கிறாங்க.
இதை யாருங்க கேட்கறது?
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman.
நான் என்ன கேட்கிறேன், அவரு இப்ப அவர் எந்த மொழியை ஆய்வு பண்ணிட்டு இருக்காரு? அவர் என்ன இப்ப மொழி தமிழ் வேணுங்கிறாரா, இல்ல எந்த மொழி வேணாலும் படிங்க, நானும் பல மொழியோட கலப்படமாகி போயிட்டேன், ஆந்திராவில் கலந்துட்டேன், கேரளாவில் கலந்துட்டேன், என்ன ஒண்ணு மொழியில கலந்துருக்க மாட்டாரு, வேற மொழியில கலந்துருப்பாரு. அதனால அந்த மொழி அவருக்கு புரியும், உங்களுக்கு புரியாது. அதனால அவரு வேணா அந்த ஆய்வு நடத்தலாம். இங்க அதுக்கெல்லாம் அவசியம் இல்லை. ரூபாய்ங்கிறது தமிழ், அந்த ரூ எந்த மொழிங்கிறதெல்லாம் அப்புறம் வச்சுக்குவோம். ரூபாய்ங்கிறது தமிழ்னு ஒத்துக்கிறீங்கல்ல, அதுதான் ரூ.
இல்ல இப்ப ரூன் மாற்றப்பட்டால் மும்மொழி விவகாரம் கைவிடப்படுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
நான் என்ன கேட்கிறேன், எச்சரிக்கை தானே, எச்சரிக்கை தானே. இப்ப ஏன் நீங்க இதை பேசு பொருளா மாத்துறீங்க?
இல்ல இதுதான் வந்து பேசு பொருளா மாறிட்டு இருக்கு இல்லைங்களா?
இது மாத்துறது யாரு? மாத்துறது தமிழக முதல்வர். மாத்துறது தமிழக முதல்வர்ங்கிறதுனால ஆல் ஓவர் இந்தியாவும் அலறிக்கிட்டு ஏன் பேசுறீங்க? ஏன் annamalai ஓடி போய் பக்கத்துல இருக்கிற முதல்வருக்கு பக்கத்துல இருக்க ஆளை கூட, அது அவர் எவ்வளவு பெரிய பொருளாதார மேம்பாட்டு, அவரையே முட்டாள்கள் அவர் பேசுறாரு. நாங்க என்ன சொல்றோம், இது நாங்க எச்சரிக்கைக்காக தான் அந்த ரூவை அடையாளப்படுத்துறோம். இது உருவாக்குறவருக்கு அறிவு இருக்கு. ஆனா இதுல கொஸ்டின் எழுப்புற annamalai நீதான் முட்டாள்னு நாங்க சொல்றோம். அப்ப நாங்க தெளிவா இருக்கோம். நாங்க வந்து அதை ஒரு மாத்துன்னு சொல்லல, இது எச்சரிக்கிறோம்னு சொல்றோம். எந்த மொழிக்கும் இங்க வேலை இல்லடா, தமிழ் மொழிக்கு தான் வேலைங்கிறதுக்கு முன்னெடுப்பாதான் இதை கொண்டு போறோம்.
இப்போ பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3,73,203 கோடிக்கு வந்து தாக்கல் செஞ்சிருக்கீங்க. ஆனா கிட்டத்தட்ட 74 ஆண்டுகள் காலத்துல வாங்காத கடனை ஸ்டாலின் அரசு வந்து 4 ஆண்டு காலத்துல வாங்கிடுச்சு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமா, இதுக்கு நான் பதில் சொல்றேன் கொஞ்சம்.
சொல்லுங்க அண்ணா.
அதாவது இதுதான் உங்க கண்ணுக்கு தெரியுது. நேற்றைய தினம் எங்களுடைய நிதி அமைச்சர் வந்து எங்களுக்கு வர வேண்டிய பணம் 2,50,000, அதாவது 2.5 லட்சம் கோடி பணம் வந்து எங்களுக்கு அரியர் வச்சிருக்கான் ஒன்றிய அரசு. அதை கொடுத்தாலே இது 25 27 விழுக்காடு வந்து எங்களுக்கு இந்த கடன் குறையும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட். அதை தவிர இன்னொரு விஷயம், அதாவது வெறும் 50 கோடி தான் வந்து நாடு சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து 2014 இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முதலையும் வந்து 50 லட்சம் கோடி தான் கடன் வச்சிருந்தாங்க. திரு modi அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து அது 181 கோடியே 72 லட்சம் கோடி வந்து கடன் வந்திருக்கு. அப்ப அது பெருசா இது பெருசா? அவங்க என்ன பண்ணிருக்காங்க? ஒன்றிய அரசு வாங்கின கடனுக்கு 50 கழிச்சிட்டீங்கன்னா மீதம் எவ்வளவு இருக்கு பாருங்க, 50 போயிடுது. அது ஒரு 50, அது ஒரு 80, கிட்டத்தட்ட 130 131 கோடி வாங்கியிருக்காங்க. 131 கோடி கடன் வாங்கியிருக்காங்க. ஆனா கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலம் ஆட்சி பண்ணின congress அல்லது பாரதிய ஜனதா வாஜ்பாய் ஆட்சி காலத்திலையும் கூட சேர்த்து மொத்த கடனே 50ன்னா அதை கம்பேர் பண்ணி பாருங்க. ஸோ அதை பார்த்துட்டு ரெண்டாவது வந்து இன்றைக்கு எல்லா வரியும் வந்து நமக்கு Tamilnadu இன்னைக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கும் வரி கொடுக்குற மாநிலத்துல. நம்ம மாநிலத்துல இருந்து எல்லா வரியும் வசூல் பண்ணி போயிட்டு நமக்கு வருமானமே வராத மாநிலத்துக்கு நம்ம கிட்ட இருந்து வாங்குற பணத்தை அங்க செலவு பண்றீங்க. நமக்கு வெறும் 29 பைசா தான் ரிட்டர்ன் கொடுக்குறீங்க. இந்த 29 பைசாவும் காலக்கிரமத்துல வருதான்னா எப்பயுமே கொடுக்கறதுல அதுக்கு ஒரு 10 தடவையாவது லெட்டர் எழுதணும், கேட்கணும். இதுதான் நிலைமை. ரெண்டாவது, ஒரு Tamilnadu டை சேர்ந்த ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டரா இருக்கக்கூடிய அந்த அம்மா வந்து ஏதோ பெரிய இந்த ஒரு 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 பூதம் உடம்புக்குள்ள போயிடுச்சுன்னு சொல்லுவாங்களோ, பிசாசு, அந்த மாதிரி கையை காட்டி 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 கத்துது பார்லிமெண்ட்ல. சரியா? தமிழை பத்தியும் இவரை பத்தியும் பெரியாரை பத்தியும் ரொம்ப தரைக்குறைவா பேசுது. நமக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுத்தா இந்த அம்மாட்ட நம்ம எது கேட்க போறோம்? நம்ம கிட்ட காசை வாங்கி அதுல நீ சம்பளத்தை வாங்கிக்கிட்டு நீ பண்ற. அதெல்லாம் இல்லாம modi அவர்களுடைய நண்பர்களுக்காக பல்லாயிரக்கணக்கான லட்சம் கோடிகளை வராக்கடனாக வஜா பண்ணியிருக்காங்க. பல்லாயிரக்கணக்கான நம்ம கொடுக்குற ஏழை எளிய மக்கள் கொடுக்குற வரி பணத்தை வாங்கி அந்த பணத்தை வந்து வஜா பண்ணிட்டான். புரிஞ்சுதா உங்களுக்கு?
இல்ல, இதுல ஆதாரம் நீங்க சொல்லக்கூடியதுக்கு ஆதாரம் இருக்கா?
100க்கு 100 எல்லாமே ஒன்றிய அரசு, எல்லாமே அவங்க கொடுத்த ஆதாரத்தை வச்சு தான் நான் பேசுறேன். ஏன்னா இது சாதாரணமா பேச இயலாது. இதெல்லாம் எனக்கு இருக்கு. ஒரு சிம்பிளான ஒரு இது சொல்றேன். ஒரு பேங்க்ல வந்து 90,000 லட்சம் கோடி, 90,000 கோடி வந்து ஒருத்தர் கடன் வாங்கியிருக்காரு. அவர் வாங்கினவர் யாருன்னா ரிலையன்ஸினுடைய அவருடைய இப்ப இருக்கார் இல்லையா, அவருடைய தம்பி தான் வாங்கியிருக்காரு. வாங்கி அதை வந்து மஞ்சள் நோட்டீஸ் கொடுக்குறாரு, அந்த நிறுவனத்தை நடத்த முடியலன்னு. அதை நிறுத்தணும்னா அதுக்கு பேங்க் எடுத்து வேற யாருக்காவது கொடுக்கும். ஆனா அதை என்ன பண்றான், அவனுடைய அண்ணனுக்கு அதை வந்து வெறும் 5000 கோடிக்கு அந்த இண்டஸ்ட்ரீஸை சேல் பண்றான். எவ்வளோ? வெறும் 5000 கோடிக்கு. அப்ப பேங்குக்கு வர வேண்டிய மீதம் 85,000 கோடி என்னாச்சு? வஜாவாயிடுச்சு. புரிஞ்சதா உங்களுக்கு? ஒரு சின்னது எக்ஸாம்பிள் சொல்றேன். இது மாதிரி பல்லாயிரக்கணக்கான கோடிகளை வாங்கி எல்லாம் வெளிநாடுகளுக்கு போயிட்டான், உள்நாட்டுல இல்லை. இதெல்லாம் modi யினுடைய கைங்காரியம், புரிஞ்சுக்கோங்க. ஆனா நம்ம மாநிலத்துல அப்படி இல்லை. நம்ம மாநிலத்துல இம்ப்ளிமெண்டேஷன் ஆஃப் ஒர்க்கு நிறைய நம்ம வந்து இன்னைக்கு, அதாவதுங்க மழை வந்து 2 முறை மழை பெஞ்சது. இந்த 2 முறை மழை பெஞ்சு வெள்ளம் வந்த போது நம்ம எவ்வளவோ அவங்கள்ட்ட பணம் கேட்டோம், சிங்கிள் பைசா கூட கொடுக்கல. ரொட்டீனா கொடுப்பாங்க, ஒரு 900 சொச்சம் கோடி கொடுப்பாங்க. அதுல கூட 700 சொச்சம் கோடி தான் இந்த முறை நமக்கு வந்திருக்கு. புரியுதுங்களா? ஸோ இது மாதிரி அந்த அம்மா வந்து நாங்கள் 6000 கொடுத்தோம் 5000 கொடுத்தோங்கிறத நீங்களா கொடுத்தீங்க, ஒன்றிய அரசு கொடுத்துச்சுன்னு அந்த அம்மா இங்கே வந்தப்ப பார்த்தா பேசினாங்க. இதெல்லாம் தவறான பேச்சுக்கள். ஆகையினால பெரியார் வந்து அன்றைக்கு ஒன்று சொன்னார், நாட்டுக்கு சுதந்திரம் வேணாண்டா பாபா, இவனே பிரிட்டிஷ்காரனே ஆளட்டும்னு. பிரிட்டிஷ்காரன் ஆண்டுகிட்டு இருந்தான்னா இந்த பிரச்சனையே இருந்திருக்காது, சரியா? அன்றைக்கு அவர் என்ன சொன்னாரு, இந்த பாப்பாங்க கையில தாண்டா ஆட்சி போக போகுதுன்னு சொன்னாரு. அதே மாதிரி அன்னைக்கு பாப்பான் தான் அந்த ஆட்சியை வாங்கினான், ராஜாஜிங்கிற பாப்பான் வாங்கினான். அதுக்கப்புறம் பாப்பானுக்கு தான் ஆண்டானுங்க. இந்த நிமிஷம் வர பாப்பானு கையில இருக்கு. நம்மளை இன்னும் அடிமையா தான் வச்சிட்டு இருக்கான். இந்த ரூபாயில வந்து நம்ம சகோதரர் சொன்னது மிக சரியான விளக்கம். ரூபாய்ன்னு தான் நம்ம போட்டு விட்டுப்போம். ஆங்கிலத்துல எழுதுறதுக்கு தான் RS முன்னாடி போடுவோம். அதுக்கு பதில் தான் இந்த சான்ஸ்கிரிட் கலந்த எழுத்தை கண்டுபிடிச்சு அந்த தம்பி சொன்னாரு. அது இருக்கட்டும், நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு கருவி வேணுங்கிறதுக்காக சொன்னதுனாலதான் இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும், Tamilnadu மட்டுமல்ல இந்தியா முழுமைக்கும் அது ஒரு பேச்சும் பொருளா வந்துருச்சு, சரிங்களா? நாங்க வந்து இந்திக்கு எதிரி தான், என்னைக்கு நாள் நாள்லாம் சிறைக்கு போயிட்டு வந்தவன், சரிங்களா? அதனால இந்திய வந்து நாங்க ஒரு காலம் அரசு ஏத்துக்காது. தனியார் இப்ப சிபிஎஸ்சி ஸ்கூல்ல இருக்கு, ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய ஸ்கூல்ல இருக்கு. ஏன் இன்னும் சொல்ல போனா அந்த காலத்துல இருந்து இந்தி பிரச்சார சபான்னு வச்சு 1400 கோடி கொடுக்குறான் வருஷத்துக்கு அங்க இந்தி பிரச்சார சபால.
இல்ல, அவங்களுடைய இது என்னன்னா குற்றச்சாட்டு என்னன்னா, நாங்க ஹிந்தி தான் படிக்கணும்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு தான் திரும்ப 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 மாநாடு போட்டு பேசுறாங்க நம்ம Tamilnadu ல.
ஏம்மா இங்க பாருமா, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. Tamilnadu ல வந்து பாரதிய ஜனதா கட்சிங்கிற கட்சியில நானும் பொழப்பு இல்லாம என் கட்சியை ஒரு நேரத்துல சிலர் சேர்வாரோட சேர்ந்து வெங்கையா நாயுடு என்னை ரொம்ப கேட்டதுனால நானும் அங்க போனேன். ராஜ்பாய் காலத்துல ஒரு 4 ஆண்டு காலம் நான் அங்க இருந்தேன் அந்த பாரதிய ஜனதால. அங்க எப்படியெல்லாம் அவனுக்கு திட்டம் போடுவானுங்க, எப்படியெல்லாம் சதி பண்ணுவானு டெல்லியில நான் இப்போ அகில இந்தியாவுனுடைய விவசாய அணியினுடைய பொறுப்பாளராக கொஞ்ச காலம் இருந்தேன், மாநில தலைவராக இருந்தேன். அப்போ எனக்கு அங்கே நடக்கிறது, இவங்க பேசுறது வைக்கிறது, அதே மாதிரி RSS சாக்கா 4 சாக்கா நான் முடிச்சிருக்கேன். இதெல்லாம் பண்ணி பார்த்தா மொத்தமாக வந்து முட்டாளாக்குறது தான் வந்து பாரதிய ஜனதாவும் RSSும். மூளையை செலவு பண்ணுவான். அவன் மாதிரி ஒரு அயோக்கியங்களை நம்ம இந்த உலகத்திலேயே பார்க்க முடியாது. இப்போ annamalai என்ன பண்றாரு, அதைத்தான் செய்கிறாரு. Annamalaiயே முதல் IPS வந்து நேர்மையான வழியில பாஸ் பண்ணல. அவர் பாஸ் பண்ணதே RSS உடைய துணை கொண்டு தான் பாஸ் பண்ணியிருக்காரு. இன்றைக்கு இது மாதிரி அவரை மாதிரி ஆட்களை நிறைய பேர் இன்னைக்கு IASும் IPSும் இன்னைக்கு பூத்திட்டு இருக்காங்க இந்த RSS. அதுக்கு வந்து நம்ம தலையிட முடியாது. ஏன்னா அது டெல்லியில் நடக்குது அந்த UPSC exam, நமக்கு என்னன்னு தெரியல. ஆனால் நம்ம இங்கே ஏதாவது ஒரு மார்க்கு ஏதாவது தப்பராக போச்சுன்னா உடனே நீதிமன்றத்துக்கு போயிடுவான். நம்ம இங்கே இருக்க இதில் வந்து குரூப் ஒரு செக்ஷன்லையோ
இல்ல, இப்ப நீங்க சொல்றீங்க RSS சார்பா தான் அவர் பாஸ் பண்ணாரு, நீங்க ஆட்சியில இருக்கீங்க, அது உங்களை சட்டத்துறை சார்ந்தவர்கள்லாம் உங்க கூட இருக்காங்க, கேஸ் போட்டு நீங்க அதை இது பண்ண வேண்டியதானே?
ஆமா, அதை எப்படி நீ இதை பண்ணுவ, ப்ரூவ் பண்ணுவ? UPSC எக்ஸாம் பேமா 10 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி UPSC எக்ஸாம்ல அந்த ஆளு வந்து இது பண்ணியிருக்கான், இன்றைக்கும் நடக்குது.
இப்ப நீங்க பேசுறீங்க இல்லையா?
அது வந்து நம்ம இங்க பண்ண முடியாது. அதான் நான் தான் சொல்றேன், டெல்லியில நடக்குது.
திராவிட கட்சின்னு ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோமா, Annamalaiக்கு பின்னால் இருக்க ஐபிஎஸ்ங்கிற எம்பளமே இருக்காதும்மா. வேணா இப்படி வேணா புரியுற மாதிரி Annamalaiயை பார்த்து நீ ஒரு நாள் கேமராவோட போய் நீங்களே கேளுங்க. இதை நாங்களே சொல்றோம். யாரு நீங்க எந்த கம்யூனிட்டியில இருந்தீங்க? கவுண்டர் கம்யூனிட்டி எந்த பட்டியலில் இருந்தது? அந்த கவுண்டர் கம்யூனிட்டி ஃபார்வர்டு கம்யூனிட்டியில இருந்தது. அந்த பட்டியல் ஃபார்வர்டு பட்டியலில் இருந்தது. அதை யார் எதிர்த்து கோரிக்கை வச்சது? கோரிக்கை வச்சது எந்த கவுண்டரு? அதுக்கப்புறம் அது என்னைக்கு வந்து பேக்வேர்டு கம்யூனிட்டியா மாறிச்சு? மாத்தின தலைவர் யாரு? இந்த ஜாதகமாவது அவருக்கு தெரியுமான்னு கேளுங்க. இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். கேட்டது யாரு, கொடுத்தது யாருன்னு. கலைஞர் கொடுத்தது
72ல
72ல கலைஞர் கொடுத்தாரு. அதை கலைஞர் பேக்வேர்டு பட்டியலில் சேர்த்தாரு, பிசியில சேர்த்தாரு. சேர்த்ததுக்கு அப்புறம் கிடைக்கப்பட்ட இடஒதுக்கீட்டுல தான் நீ இன்னைக்கு IPS.
புரியுதா இல்லையா? உள்ள ஆய்வை அப்புறம் பார்த்துக்குவோம். அண்ணாச்சி எவ்வளவு தெளிவா சொன்னாரு, கடன் வாங்குறதுக்கு நீங்க எல்லா இடமும் கடன் வாங்குறது அப்புறம் வைப்போம். Tamilnadu கடன் வாங்குறதுன்னு சொல்றீங்களே, கேட்கறவனுக்கு என்ன தகுதி இருக்கு? கடன் கொடுக்கறதுக்கு கேட்கறதுக்கு தகுதி இருந்தாதான் கொடுக்குறவன் கொடுக்க போறான். நான் ஒன்றிய அரசு இருந்து பணம் வரலங்கிறத எல்லா கட்சிக்காரனும் கேட்கறத நிறுத்தி அதை நாங்க பாத்துக்கிறோம். நான் கேட்கறது குடிசையா இருந்தது இன்னைக்கு கோபுரமா Tamilnadu இருக்கு. இந்தியாவிலே வளர்ச்சி பெற்ற மாநிலம் Tamilnadu. கடன் கொடுக்கறவனை கூட கொடுக்காதன்னு தடுக்கிற இடத்துல bjp இருக்கான். அதை கொடுக்க புந்து நீ யாருக்கும் பணம் கொடுக்காத, ஏன்னா அவன் வளர்ந்துகிட்டே போறான், நிறுத்துறான்னு சொல்லி அதையே நிறுத்துற இடத்துல bjp பாக்குறான். இந்த அயோக்கியத்தனமான வேலையை bjp தான் செய்யுது. நாங்க வளர்ச்சியை நோக்கி வர்றோம். ஜிடிபி ரிப்போர்ட்டை வச்சுதான் நாங்க கடன் வாங்குறோம், வளர்ச்சியை நோக்கி பயணிக்கிறோம். தெளிவா வெட்ட வெளிச்சமா சொல்றோம். பண்ண சொன்ன மாதிரி 55 கோடி எப்படா 185 லட்சம் கோடியா நீ கடன் வாங்கினு கேட்டா ஒட்டுமொத்த மாநிலத்துக்கு வாங்க. நாங்க அப்படி போல எங்க ஜிடிபியை வச்சு நாங்க தொழிலை காட்டி சிறு குறு தொழிலை டெவலப் பண்ணி எங்களோட வருமானத்தை காட்டி எங்களால திரும்பி கடன் அடைக்க முடியுங்கிறத காட்டி மறுபடியும் 1 லட்சம் கோடி கடன் வாங்குவோம். இது Tamilnadu டோட வளர்ச்சியை கொண்டு போறது, மெட்ரோவோட வளர்ச்சியை கொண்டு போறது. எதுக்குமே நீ பணம் இல்லை. ஆனா நாங்க கவலையப்படல. இந்தி படிச்சா 2000 கோடி அனுப்புறேன்னு 2 லட்சம் கோடி அனுப்புனாலும் படிக்க முடியாதான்னு காலில் தூக்கி போட்டு மிதிச்சிட்டோம்.
இல்ல, இப்ப வந்து இந்த மும்மொழி கொள்கை விவகாரம் நீங்க பேசுறீங்க. இந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் பெரியார் எதிர்ப்பை வந்து பார்லிமெண்ட்லயே கையில தூக்கியிருக்காங்க. அவங்க சார்பா என்னன்னா, இந்த லெட்டர் ஒண்ணு நீங்க ஆல்ரெடி நம்ம தமிழக அரசு சார்பா நாங்க ஒரு கமிட்டி அமைக்கிறோம், கமிட்டி அமைச்சு 2024க்குள்ள என்னன்னு பார்த்துட்டு எங்களுடைய முடிவை சொல்றோம், பிஎம்சி கொள்கையை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்ற மாதிரி பேசக்கூடிய ஒரு கடிதம் இது. அப்போ நீங்க அந்த கமிட்டியும் அமைக்கல, எந்த ஒரு ஆலோசனையும் பண்ணல. அப்போ நீங்க ஒப்புக்கொண்டு இப்ப இந்த மறுக்கதற்கான காரணம் என்ன?
இல்லம்மா, நீங்க கமிட்டி அமைக்கல, ஆலோசனை பண்ணல, அதெல்லாம் விட்டுருங்க. நாங்க ஒரே வார்த்தை, நீங்க இப்ப என்ன எங்கள்கிட்ட கொடுத்து ஒரு பேப்பரை கொடுத்து இதை பார்த்துட்டு சொல்லணும்னா நான் என்ன சொல்லுவேன்? சரிம்மா நான் படிச்சுட்டு சொல்றேன்னு சொல்லுவேன். இவ்வளவுதான் சிம்பிளா புரிய வைப்போம். நீ அவன் லெட்டர் கொடுத்தா நாங்க ஒத்துக்கிறோம்னா கமிட்டி அமைக்கிறோம், இதெல்லாம் எங்க வேலை. எங்களுக்கு புரிதல்னு ஒண்ணு இருக்கணும். எங்களுக்கு புரியல புரியுது அது வேற விஷயம். எங்களுக்கு பிடிக்கல வேணான்ட்டோம். வேண்டாம்னு சொன்ன பிறகு நீ யாரு கொண்டு வந்து திணிக்கிறவன்? திணிக்கிறது தப்புன்னு தான் நாங்க கோரிக்கை வைக்கிறோம். நான் இப்ப திரும்பி கேட்கிறேன், இந்திய படிக்க சொல்லி எங்களை கட்டாயப்படுத்துறல. தமிழ் மொழி வாழ்கன்னு 100 பேர் செத்துருக்கான். இந்தி வாழ்கன்னு ஒருத்தன் செத்ததை எவனா அடையாளம் காட்டுவீங்களா? இப்ப நான் இந்தி படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? நான் படிக்கிறேன். எச் ராஜா, தமிழிசை, RN Ravi, இல்ல annamalai, இந்த 4 பேர்ல ஒருத்தன் தீ குளிக்க ரெடியா? தீ குளிக்க சொல்லு, நான் ஹிந்தி படிக்க ரெடி.
இந்திக்காக தீக்குளிக்க ரெடியா?
இந்திக்காக 4 பேர்ல ஒருத்தன் அம்மா சரிம்மா, நான் உங்க பாணிக்கு வரேம்மா.
இல்ல, அவங்க திரும்ப திரும்ப சொல்றது நான் இந்தின்னு சொல்லலையே, மற்ற மொழிகள் அப்பனா ஒத்துப்பீங்களா அப்படின்னு கேக்குறாங்கல்ல.
நான் இப்ப நீங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிறேம்மா. அண்ணாச்சி ஒரு ஸ்கூல் வச்சிருக்காரு, இவர் தான் சேர்மனு. நான் இவர் ஸ்கூல்ல வந்து இன்னைக்கு என் பிள்ளைய சேர்க்கறதுக்கு வரேன். நான் தெலுங்கு செட்டியாரு, தெலுங்கு வாத்தியார் இருக்கான்னு கேட்பேன். அவர் என்ன சொல்லுவாரு? தெலுங்கு வாத்தியார் இல்லைன்றாரு. கன்னட செட்டியாரு கன்னடா இருக்காம இல்லம்பாரு. நான் பஞ்சாபி குல்லா வச்சிருக்கேன், பஞ்சாபி மொழிக்கு வாத்தியார் இருக்கான்னா இல்ல. எதுக்கு தாண்டா வாத்தி இருக்குன்னு சொன்னா என்ன சொல்லுவ? இங்க ஒன்லி ஹிந்திக்கு தான் வாத்தி இருக்கு. ஏன்னா ஹிந்தி மட்டும்தான் 75 வருஷமா பிரச்சார சபாவில படிச்சுட்டு ஹிந்தி மட்டும்தான் எல்லாத்தனை ஸ்கூல்லயும் வாத்தியார் இருக்கான். அப்ப நீ ஈஸியா இந்தியை உள்ள கொண்டு வர்றதுக்கான கையில் எடுத்துற ஆயுதத்தை.
திறவுகோல்
நான் ஏன் புள்ள என்ன செய்வேன்? வேற வழியே கிடையாதுங்க, இல்லைன்னா புள்ள இந்த வருஷம் படிக்காம போடும், சேர்த்து விட்டுருவேன். அப்ப ஆப்ஷன் ஹிந்தி தான் இருக்கு. இது உன்னோட பிரெயின் தானே. இதை தான் நாங்க சொல்றோம். எந்த மொழிக்கும் வாத்தி இல்லை, ஹிந்திக்கு தான் வாத்தி இருக்கான். Tamilnadu க்குள்ள என்ட்ரி பண்ண விட மாட்டோம்.
நீங்க ஒரு நல்ல புரிதலோட, எனக்கு தெரிஞ்சு இதுவரை யாரும் விளக்கக்கூடாத அளவுல நீங்க வந்து நல்ல புரிதலோட சொல்லிருக்கீங்க ஐயா. ஆனா நாங்க என்ன கேக்குறோம்னா, இப்ப திமுக ஆட்சி இதை தானே ஒரு ஆரோக்கியமான வாதமா எடுத்துக்கணும். இப்ப என் குழந்தை மலையாளம் படிக்குதுன்னா நீ மலையாளம் டீச்சர் இல்லைன்னு சொன்னா நான் என்ன பண்றது? அப்ப அதுக்கான உங்ககிட்ட செயல் திட்ட வரைமுறைகள் என்ன இருக்குன்னு நீங்க கேட்டுல அது ஆரோக்கியமான வாதமால கொண்டு போகணும்.
நாங்க அழகா அதுக்கு விளக்கம் கொடுத்துறோம்னா, இந்தி வேண்டாம்னு சொன்ன மொழிய இந்தி பிரச்சார சபா இங்க கட்டக்கூடாதுன்னு சொன்னோமா? இந்தி படிக்க வேணாம்னு நினைக்காத நாங்க கோஷம் போட்டிருக்கோமா? எங்க பேரறிஞர் அண்ணா அன்னைக்கே இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம்னோம். நீ எப்பப்பெல்லாம் திணிக்கிறியோ அன்னைக்கெல்லாம் எதிர்க்கிறோம்னு சொன்னோம். ஆனா அன்னைக்கே நாங்க இந்தி அடியோட ஒழிப்போம்னு சொல்லியிருந்தோம்னு வச்சுக்க, இன்னைக்கு இந்த பேச்சே இருந்திருக்காது, பிரச்சார சபா இருந்திருக்காது, இந்திக்காரன் ஒருத்தரும் நீங்க Tamilnadu ல இருந்திருக்க மாட்டான்.
இல்ல பீஸ் அது மட்டும் இல்லாம
இன்னைக்கு பேச்சுக்கே வேலை இல்லை. ஆனா நாங்க இன்னைக்கு எக்காரணத்தை முன்னிட்டோம், மலையாளம் வேணுமா, தெலுங்கு வேணுமா, கன்னடம் வேணுமா, அது அதுக்குன்னு தனியார் ஸ்கூல்ல இடம் இருக்கு, எங்க வேணாலும் போய் படி. இது கருவூர்ல இருந்து உருவாகிற தாய்மொழி, புரியுதா?
இல்ல அதுதான் பணம் இருந்தா தானே படிக்க முடியும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கு இல்லையா?
அதை கலப்படம் வேணாம்னு நான் சொல்றேன்.
இப்ப என்கிட்ட பணம் இருந்தா நான் காசு கட்டி வேற இடங்கள்ல போய் படிக்கலாம். என்கிட்ட பணம் இல்லாத போது அதை அரசே நீங்களே இலவசமா கொடுத்தா அதை நான் ஈஸியா பெற்றுக்கொள்ளலாமே அப்படின்ற ஒரு கேள்விதான் இருக்கு.
அம்மா நாங்க அதை தான் சொல்லிட்டோம்மா, நாங்க கொடுக்குறோன்ட்டோம். எவ்வளவு பேர் அவைலபிலிட்டி நீ எங்கிட்ட கொடுத்துருக்கீங்க, டேட்டா கொடு. எவ்வளவு பேரு இப்ப எங்களுக்கு ஹிந்தி படிக்கணும், தமிழ் தெலுங்கு படிக்கணும், கன்னடம் படிக்கணும்னு கேட்கிற நீ டேட்டாவோட வா. என்ன டேட்டா நீ கையில வச்சிருப்ப? நாங்க ஒட்டுமொத்த Tamilnadu ம் அத்தனை கட்சி சேர்ந்து இருமொழி கொள்கையில உறுதியா இருக்கோம். அப்ப நீ எங்களை விட்டுட்டு போறதா உனக்கு மரியாதை. உனக்கு என்ன அப்படி திணிப்பு? நான் கேட்கறது, நீ இப்போ ஒரே வார்த்தை தமிழக முதலமைச்சர் சொன்னார், நீ மீறி பணம் தர முடியாதுன்னா ஜிஎஸ்டி கட்ட முடியாதான்னாரு. அப்ப ஏன் வாயை திறக்கல எல்லா பெரிய மனுஷனும்? சரி அதே வேண்டாம்.
இல்ல அதுக்கும் எச் ராஜா அவர்கள் சொல்றாரு, நீங்க கட்ட முடியாதுன்னு சொல்லல, நாங்க கட்டலைன்னா என்ன பண்ணுவீங்கன்னு.
அந்த அந்த தருணங்கள் சரிமா,
அவரு திராணி இருந்தா கட்ட முடியாதுன்னு உறுதியா பேச முடியுமான்னு கேக்குறாரு இல்லையா?
நீ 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 கொடுத்ததை நாங்க இன்னும் ஏத்துக்கலையே.
கொடுத்ததை நாங்க ஏத்துக்கலையே, நீ கட்டாயமா ஒரு உத்தரவை போடு. மும்மொழி கொள்கை ஏத்துக்கலன்னா ஏத்துக்கிட்டே தீரணும், கம்பல்சரியா ஏத்துக்கணும்னு ஆர்டரை போடு. நாங்க அதுக்கப்புறம் பாரு, நிதி கொடுக்கவே முடியாதுன்னு ஆர்டரை பாஸ் பண்ணு, அப்புறம் நாங்க என்ன பண்றோம்னு பாரு, அதுக்கப்புறம் முடிவெடுப்போம். நீ எங்களை மிரட்டுற, நாங்க எச்சரிக்கிறோம், நாங்க கட்டுப்பட்டு தான் எச்சரிக்கிறோம். களம் தாண்டி போனதுன்னா மீண்டும் ஒரு மொழி போரை சந்திப்போம்னு Tamilnadu சொல்லுது. இப்ப எச் ராஜா இந்த இங்க நேரா வந்து ஒரு போலீஸ் வேனை பார்த்துட்டு, இப்ப நான் இருக்கேன், என்னை கைது பண்றீங்க, எங்க அண்ணன் காமாட்சி நாயுடு இருக்காரு, ரெண்டு பேரையும் சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்துறோம், கைது பண்றோம், எங்க தலைவரும் ஒரு ஸ்டேஷன்ல போராடுறாரு, நாங்க ரெண்டு பேரும் போலீஸ் வேனை பார்த்தா என்ன சொல்லுவோம்? என் தலைவனே ஜெயிலுக்கு போறாரா, ஏறா வண்டியிலன்னு ஏறி வண்டியில உட்காந்துருப்போம். எச் ராஜா என்ன சொன்னாரு?
நாய் வண்டி.
நாய் பிடிக்கிறவன் நாய் வண்டியில நான் ஏற மாட்டேன்னாரு. annamalai அந்த வண்டியில தான் ஏற்றிட்டு போனாங்க. இப்ப annamalai வேணும் அந்த ஆள் நாயின்றான். இவ்வளவு தெளிவா அவன் அரசியல் பண்றான்ல. இப்ப எங்க அண்ணன் தெளிவா சொன்னார்ல ஒரு கருத்து, என்ன கருத்து சொன்னாரு? நானே ஒரு கட்சி வச்சு bjpக்கு போனோமா, வெங்கையா நாயுடு நம்பி போனேன், வெங்கையா நாயுடு நம்பி அவர் கதையே முடிச்சுட்டானுவான். வெங்கையா நாயுடு கதையே முடிச்ச கட்சி காமாட்சி நாயுடு ஏமாத்த முடியாது, அவர் தெளிவான அறிவாளி, அவங்கள ஏமாத்திட்டு முறையா வெளில வந்துட்டார். இதுதான் அந்த கட்சி. ஒட்டுமொத்தமா அந்த கட்சியோட நேச்சர் என்னன்னா, Tamilnadu ல புல்லு பூண்டு கூட முளைக்காது. அவங்க ஒரு பாசிசம், அவங்க ஒரு சித்தாந்தம் RSS, நம்ம சித்தாந்தம் திராவிடம். அவங்க ஆன்மீகம், நம்ம திராவிடம். நாங்க ஆன்மீகத்துக்கு எதிரி இல்லை, ஆனா திணிக்காதன்னு சொல்றோம், கடவுள் பேரை காட்டி மிரட்டாதன்னு சொல்றோம். நிர்மலா சீதாராமன் தட்டுல போடுற காசு ஐயருக்கு சொந்தம், எங்க பாணி உண்டியல்ல போடுற காசு பொதுமக்களுக்கு சொந்தம். இதுதான் அவங்களோட பாசிசம். அதனால அந்த அம்மா ஒரு மத ரீதியா அரசியல் பண்ணோம், நாங்க மனித ரீதியா அரசியல் பண்றோம். இது அனைவருக்கும் அனைத்துமானதுன்னு சொன்ன முதலமைச்சர். அதனால பிரிவினை வேறமா, bjpக்கும் திராவிடத்துக்கும் தலை போனாலும் ஒத்து வராது. பாலிசி இஷ்யூ அது.
இப்ப vijay அவர்கள் சொல்றாரு, இப்ப நீங்க சொன்னீங்க பாசிசம்னு, பாசிசம் பாயாசம் ரெண்டுமே சேர்ந்து ஒரு நாடகம் நடத்துது அப்படின்னு vijay அவர்கள் சொல்லியிருக்காருல்ல, இதுக்கு நீங்க என்ன பதில்?
ரெண்டுக்கும் அர்த்தம் தெரியாத பைத்தியக்காரன் சொல்ற வரிமா அது.
ஆமா,
அர்த்தம் தெரியாத பைத்தியக்காரன். நான் ஒருவேளை பாயாசத்துக்கும் பாயசத்துக்கும் வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும் அந்த ஆளுக்கு, அதுக்கு வேணா அந்த ஆளு கேட்ட அர்த்தம் சொல்லுவான். பாசிசம்னா முதல்ல என்னன்னு அவருக்கு தெரியுமா? இந்த பாசிசம்னா என்னன்னு முதல்ல vijay என்னைக்கா விளக்கியிருக்காரா? நான் ஓப்பன்ல பேசுவோம், vijay பிடிச்சிட்டு வாங்க. நான் இந்த சில்லற கட்சிக்கெல்லாம் பதில் சொல்றது இல்லை, நான் அது கூடவே போறதில்லை.
அதெல்லாம்
ரெண்டாவது, அவங்க அப்பா ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, அவங்க பொண்டாட்டி தான் போச்சுறாரு, 6 மாசத்துல கழிச்சிருச்சு, புள்ள ஆரம்பிச்சிருக்கான். இன்னொரு 6 மாசத்துல அந்த ஆள் பொண்டாட்டி போய் கலைக்குதான்னு முடிவெடுப்போம். அப்புறமா அரசியல் கட்சியை பத்தி பேசலாம். அவருக்கெல்லாம் அரசியல்ல பேசுறதுக்கு எந்த தகுதியும் இல்லை.
இல்ல, இன்னொன்னு திருமாவளவன் அவர் கூட.
அவர் எந்த குழாயில தண்ணி வரலன்னு குரல் கொடுத்தவர் உங்க நடிகர் vijay. எத்தனை கட் அவுட்ல பால் ஊத்தி செத்தவன் பாடியை அடக்கம் பண்ணியிருக்காரு. இவங்க எல்லாம் நாட்டுல எண்ணிக்கையில மனித உயிர்களை கொல்றதுக்காக எவனால படைக்கப்பட்ட ஜீவன் வேணா வச்சுக்கோ.